வணக்கம். தமிழன் செய்திகள். கோவைக்கு வரும் அமித்ஷாவிற்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடத்தவுள்ளதாக ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். கோவைக்கு வரும் அமித்ஷா 26ஆம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இந்நிலையில் அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதற்கு பெரியாரிய அமைப்புகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் முடிவெடுத்துள்ளனர். மேலும் காந்திபுரம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் படிப்பகத்தில் அனைத்து கட்சி மற்றும் இயக்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை குயப்பேட்டையில் சிங்காரவேலரின் 166வது பிறந்த நாள் விழா இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொண்டாடப்பட்டது. சென்னை குயப்பேட்டையில் சிங்காரவேலரின் 166வது பிறந்த நாள் விழா இன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் பூக்கடை குமார் அவர்களின் தலைமையில் ஸ்ரீ நந்தா என்கிற நாகராஜ் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி 4 முனை சந்திப்பு பகுதியில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 1000 பிறை பூங்கா முதியோர் மகிழ்விடத்தை திறந்து வைத்தனர். தூத்துக்குடி 4 முனை சந்திப்பு பகுதியில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 1000 பிறை பூங்கா முதியோர் மகிழ்விடத்தை திறந்து வைத்தனர். இதில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள், சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் துறைசார் அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ்களையும் அமைச்சர்கள் வழங்கினர். தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ்களையும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சமூக பொறுப்பு நிதியின் கீழ் மருத்துவ உபகரணங்களையும் ஓய்வு பெற்ற மாநகராட்சி பணியாளர்களுக்கு சேமநல நிதியிலிருந்து வட்டித் தொகை ஆகியவற்றையும் அமைச்சர்கள் வழங்கினர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள நாச்சினம்பட்டி பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள நாச்சினம்பட்டி பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை பொன் ஐஸ்வர்யம் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் பொன் பலராமன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் முகாமில் இரத்த அழுத்தம், உடல் எடை, சர்க்கரை அளவு, பொது மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், கண் சிகிச்சை, குழந்தைகள் சிகிச்சை, எலும்பு தோல் தொடர்பான நோய்களுக்கு மருத்துவம் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹால்வேலப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மக்களின் சிரமத்திற்கு ஏற்ப புதிய ரேஷன் கடை மற்றும் பகுதி நேர ரேஷன் கடைகளின் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹால்வேஹள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மக்களின் சிரமத்திற்கு ஏற்ப புதிய ரேஷன் கடை மற்றும் பகுதி நேர ரேஷன் கடைகளின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு புதிய ரேஷன் கடைகளை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் டிப்பர் லாரி உரிமையாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து கேரளாவிற்கு சென்ற டிப்பர் லாரி வாகனங்களை தடுத்து நிறுத்திய கேரள போலீசார் டிரைவரை தாக்கி பொய் வழக்கு போட்டதாக புகார் கூறி டிப்பர் லாரி உரிமையாளர்கள், டிரைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் கம்பம் மெட்டு சோதனை சாவடியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பதியில் கலப்பட நெய் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட 4 பேரையும் சிறையில் அடைத்தனர். திருப்பதியில் கலப்பட நெய் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட 4 பேரிடம் நீதிமன்ற அனுமதி பெற்று அழைத்து சென்று சிறப்பு விசாரணை குழு மீண்டும் 4 பேரையும் சிறையில் அடைத்தனர். ஆந்திராவில் தறிக்கெட்டு ஓடிய மணல் லாரி தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு சிறுவர் பூங்காவில் புகுந்து விபத்து ஏற்படுத்தியதில் இருவர் காயமடைந்தனர். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்கரை சாலை வழியாக சென்று கொண்டிருந்த மணல் லாரி பிரேக் செயலிழந்ததால் தறிக்கெட்டு ஓடி தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு சாலை ஓரத்தில் உள்ள சிறுவர் பூங்காவில் புகுந்து விபத்து ஏற்பட்டது. விபத்தில் லாரி ஓட்டுநர், கிளீனர் காயமடைந்தனர். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் திரு விஜய் ஜி.பி. சுரேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் திரு சிங்காரவேலர் அவர்கள் பிறந்த நாள் தினத்தையொட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் திரு விஜய் ஜி.பி. சுரேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ராஜ், பிரவீன் ராஜ், ஐயப்பன், விஜயகுமார், குரலரசன், அரவிந்த், தீபிகா, முருகையன், ராஜா, ஜான், கார்த்தி, ஸ்டீபன், ஜெய்சங்கர், அன்பரசன், பாலச்சந்தர், முகமது கவுஸ், வழக்கறிஞர்கள் சத்யா ராமச்சந்திரன் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி ஊராட்சியில் முன்னாள் மாநில SC/ST பிரிவின் மாநில துணைத் தலைவருமான KN சின்னாண்டியின் 16ஆம் நாள் படத்திறப்பு விழா நடைபெற்றது. குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி. சத்தியமூர்த்தியின் தந்தையாரும் காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் மாநில SC/ST பிரிவின் மாநில துணைத் தலைவருமான KN சின்னாண்டியின் 16ஆம் நாள் படத்திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு சின்னாண்டியின் உருவப்படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு வேட்டி, புடவை மற்றும் அன்னதானத்தை வழங்கினார்.
திருப்பூர் தொரவலூரில் அங்காளம்மன் கோயில் அருகில் மக்கள் பங்களிப்பில் ரூபாய் 4,11,000 மதிப்பீட்டில் அரசு நிதியுடன் குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு அரங்கம் அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் தொரவலூர் ஊராட்சி மக்கள் பங்களிப்புடன் கூடிய நமக்கு நாமே திட்டம் நிதியிலிருந்து ரூபாய் 4.11 லட்சம் மதிப்பீட்டில் தொரவலூர் குழந்தைகள் விளையாட்டரங்கம் அமைக்கும் பணி பூமி பூஜை துவக்க விழாவை அதிமுக வடக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் திரு KN Vijayakumar துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் SMP Sornambal Palaniswami உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சாவூரில் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூரில் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பின்னர் சங்க மாநில பொதுச் செயலாளர் GR Ravindranath பேசும்பொழுது மருத்துவ கல்வியில் மாநிலங்களின் உரிமைகளை மத்திய அரசு பறிப்பதை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டு சங்கங்கள் இணைந்து சென்னை ராஜரத்னம் விளையாட்டரங்கம் அருகில் மார்ச் 9ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளது என்று தெரிவித்தார். ஆத்தூர் அருகே தாய் உட்பட 3 குழந்தைகளுக்கு அரிவாளால் வெட்டியதில் குழந்தைகள் 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே அசோக்குமார் என்பவரது மனைவி தவமணி மற்றும் குழந்தைகள் வித்யதாரணி, அருள் பிரகாஷ், அருள்குமாரி ஆகியோர் இரத்த வெள்ளத்தில் மயங்கிய நிலையில் இருப்பதாக உறவினர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தலைமறைவாக இருந்த கணவர் அசோக்குமாரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திமுகவில் புதிதாக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளராக அறிவிக்கப்பட்ட முன்னாள் தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் PM Sridhar அவர்களுக்கு திமுகவினர் வரவேற்பு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் புதிதாக திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட PM Sridhar அவர்கள் பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவதில் தூய்மை பணியாளர்களுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் இரா பிருந்தாதேவி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் அயோத்தியாபட்டணம் ஊராட்சி ஒன்றியம் மாசிநாயக்கன்பட்டி ஊராட்சியில் தூய்மை காவலர்கள் மூலம் மக்கும் குப்பை மக்காத குப்பை தரம் பிரித்து தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறித்தும் பொதுமக்களிடையே திடக்கழிவு மேலாண்மை குறித்து தூய்மை பணியாளர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது குறித்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள ஊராட்சி பிரதிநிதிகள் அவர்களின் உதவியுடன் செயல்படுவதற்காகவும் இன்று ICICI foundation மற்றும் ரங்கா மருத்துவமனை இணைந்து மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள ஊராட்சி பிரதிநிதிகள் அவர்களின் உதவியுடன் செயல்படுவதற்காகவும் ICICI foundation மற்றும் ரங்கா மருத்துவமனை இணைந்து மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. இதில் பிச்சுமணி ரங்கா, அனுராதா பிச்சுமணி, பாபு, ஹரிஹரன், உத்திரகுமார், AGD Durairaj மற்றும் நசீமா சுமத்ரா கண்ணன், மற்றும் ரங்கா மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். கோவையில் வந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அவரது ஆதரவாளர்கள் வரவேற்பு அளித்தனர். கோவை விமான நிலையத்தில் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பேரிடர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிதி ஒதுக்குவதற்கான என ஒரு அளவுகோல் மத்திய அரசிடம் இருக்கிறது எனவும், அந்த அளவுகோலின்படி எந்த மாநிலமாக இருந்தாலும் பாஜக நிதி ஒதுக்கும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். சேலம் கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை மேயர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சேலம் கோட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. பள்ளியில் தலைமை ஆசிரியர் நல்லி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநகர மேயர் ராமச்சந்திரன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான அமான் என்கிற நாசர் கான் உள்ளிட்டோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டு பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழாவை தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு பகுதியை சார்ந்த வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு பகுதியை சார்ந்த வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர், தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரோலர் ஸ்கேட்டிங், பாஸ்கெட் பால் போட்டிக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் மைதானங்கள் அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் 35 பயனாளிகளுக்கு ரூபாய் 36,63,000 மதிப்பிலான இணைப்பு இருக்கரங்கள் பொருத்திய பெட்ரோல் வாகனத்தினை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கூடுதலாக ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். எடைக்கோடு பேரூராட்சியில் நடைபெற்ற டெண்டரில் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொள்ள விடாமல் ரவுடியாக செயல்பட்ட பேரூராட்சி உறுப்பினர் சுதாகர் குறித்து தமிழன் தொலைக்காட்சி வெளிக்கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இடைக்கோடு பேரூராட்சியில் நடைபெற்ற டெண்டரில் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொள்ள விடாமல் ரவுடியாக செயல்பட்ட பேரூராட்சி உறுப்பினர் சுதாகர் ரவுடிகள் போன்று செயல்படுகிறார் எனவும், மேலும் பேரூராட்சி நிர்வாகம் ரவுடிகளுக்கு துணை புரிகிறது என்றும் இதனை தமிழன் தொலைக்காட்சி வெளிக்கொண்டு வர வேண்டும் என கூறினார். பின்பு ஒரு பளுகல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் தமிழியக்கம் சார்பில் திருவள்ளுவர் திருவிழா என்கிற கருத்தரங்கம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் தமிழியக்கம் சார்பில் திருவள்ளுவர் திருவிழா என்கிற கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேந்தர் கோ விஸ்வநாதன் பங்கேற்று மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றினார்.
மாணவர்கள் உயர்கல்வியை படிக்க வேண்டும் என்றும் மேலும் தாய்மொழியை நேசிக்க வேண்டும் என உரையாற்றி வாழ்வில் வளர மாணவர்களுக்கான ஆலோசனை, திருவள்ளுவர் திருக்குறள் குறித்து பல்வேறு தகவல்களை வழங்கினார். காஞ்சிபுரத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை ஒட்டி கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி வெள்ளி தேர் இழுத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். காஞ்சிபுரத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட கழகம் சார்பில் குமரக்கோட்டம் முருகன் கோயிலில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram ஏற்பாட்டில் கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி வெள்ளி தேர் இழுத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திருவண்ணாமலையில் மின் கசிவின் காரணமாக BSNL அலுவலகத்தில் கீழ்த்தளத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் மின் கசிவின் காரணமாக BSNL அலுவலகத்தில் கீழ்த்தளத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதில் கீழ்த்தளத்தில் உள்ள கண்ணாடிகள், கம்ப்யூட்டர், பணம் என்னும் கவுண்டிங் இயந்திரம், டிவி, ஏசி உள்ளிட்டவைகள் முற்றிலும் சேதமடைந்தது. திருவண்ணாமலையில் இரண்டாம் ஆண்டு கலை இலக்கிய விழாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் விருதுகளை வழங்கினார். திருவண்ணாமலையில் வழக்கறிஞர் மோகன் சமூக நல பேரவையின் இரண்டாம் ஆண்டு கலை இலக்கிய விருது விழா நடைபெற்றது. நிகழ்வில் விருது பெறும் ஆளுமைகளுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் விருதுகளை வழங்கி பாராட்டுரை வழங்கினார். மேலும் வழக்கறிஞர் மோகன் சமூக நல பேரவையின் தலைவர் யுவராஜ் அம்பேத்கர் மோகன் அவர்கள் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் இரா தனராஜ் வரவேற்புரையாற்றினார். இளமுகில் தம்மப்பிரியன் நோக்க உரையாற்றினார். காஞ்சிபுரம் கிழக்கு ராஜவீதி பகுதியில் SK Motors Ampere electrical bike showroom திறப்பு விழா உரிமையாளர் அரவிந்த் கமலக்கண்ணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் கிழக்கு ராஜவீதி பகுதியில் SK Motors Ampere electricals bike showroom திறப்பு விழா உரிமையாளர் அரவிந்த் கமலக்கண்ணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக AKG திருமண மண்டப உரிமையாளர் ஜெயபால் கலந்து கொண்டு புதிய டூ வீலர் பைக் ஷோரூமினை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். அதில் ஸ்ரீராமுலு, ஜீனர் ராஜ்குமார் உள்ளிட்ட ஊழியர்கள், விற்பனையாளர்கள், குடும்பத்தினர் பலர் கலந்து கொண்டனர். மூலக்கரை வெங்கடேஷ பண்ணையார் பேரவை சார்பில் வெங்கடேஷ் பண்ணையார் 58வது பிறந்த நாள் நாடார் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையார் பேரவை சார்பில் வெங்கடேஷ் பண்ணையார் 58வது பிறந்த நாள் நாடார் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைவர் சரஸ்வதி குமார் தலைமை தாங்கினார். மேலும் முன்னாள் மேயர் சசிகலா போஸ்வார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் மார்க்கெட் ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன், அகில இந்திய நாடார் மகாஜன சபை தலைவர் KSM Karthikeyan, ஏராளமான நாடார் சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை சூலூர் அருகே சுமார் 5000 லிட்டர் எரிச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை சூலூர் அருகே உள்ள பாப்பம்பட்டியில் ஸ்ரீநகரில் உள்ள ஒரு குடோனில் அரவிந்த் என்பவர் எரிச்சாராயம் பதுக்கி வைத்துள்ளதாக கோவை மாவட்ட போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சூலூர் காவல் நிலைய போலீசார் குறிப்பிட்ட குடோனை அதிரடியாக சோதனை செய்தனர். சோதனையில் 5145 லிட்டர் எரிசாராயம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எரி சாராய கேன்களை பறிமுதல் செய்த போலீசார் இந்த கடத்தலில் ஈடுபட்ட மூவரை கைது செய்தனர். தியாகதுருகம் அருகே 2004ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் இலவச வீட்டுமனை வழங்கப்பட்ட பயனாளிகளுக்கு பட்டா வழங்கிட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் மனு அளித்தனர். வேளானந்தல் பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பயனாளிகள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். இதில் தமிழ்நாடு அரசால் ஒப்படைவு வழங்கப்பட்ட பயனாளிகள் 97 பேருக்கும் விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். தருமபுரி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் மூன்றாம் கட்ட முகாம் இலக்கியம்பட்டி ஊராட்சி நியூ காலனி மைதானத்தில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் மூன்றாம் கட்ட முகாம் இலக்கியம்பட்டி ஊராட்சி நியூ காலனி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் முகாமை தொடங்கி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட ஆட்சியர் சதீஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமணி, மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர் காவேரி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். செய்யாறு டிஎஸ்பி தெரு அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகள் கான்கிரீட் மேல் பூச்சு விழுந்து விபத்து ஏற்பட்டதை சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி சம்பவ இடத்தில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நரசிம்ம நகர் பகுதியில் உள்ள டிஎஸ்பி தெருவில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் 30 குழந்தைகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் உணவு சமைத்து உணவு அருந்தும் வேளையில் கான்கிரீட் மேற்பூச்சு திடீரென விழுந்ததில் குழந்தைகள் அதிர்ச்சி அடைந்து உறைந்தனர். நல்வாய்ப்பாக அங்கன்வாடி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. இச்சம்பவத்தால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. நெல்லை வண்ணாரப்பேட்டை பஸ் நிறுத்தும் பகுதியில் பயணிகள் அமர்வதற்கு 10 ரூபாய் வசூலிக்கும் தனிநபர்கள் குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை வண்ணாரப்பேட்டை பஸ் நிறுத்தும் பகுதியில் பயணிகள் அமர்வதற்கு மாநகராட்சி சார்பில் எந்தவித வசதி ஏற்படுத்தாமல் இருப்பதனால் மனிதநேயம் இல்லாமல் சேரில் அமர்வதற்கு 10 ரூபாய் வசூலிக்கும் தனிநபர்கள் தற்பொழுது இந்த செயல் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோயிலில் கடந்த 20 ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த மேம்பாலம் 90 கோடி ரூபாய் மதிப்பில் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோயிலில் கடந்த 20 ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த மேம்பாலம் 90 கோடி ரூபாய் மதிப்பில் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் வழக்கறிஞர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். தாராபுரத்தில் கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்தை நகராட்சியுடன் இணைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து கோட்டாட்சியர் அலுவலகம் வரை கவுண்டச்சிபுதூர் மற்றும் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்தை சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊர்வலமாக வந்து தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆய்வு மேற்கொள்ள வந்த மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துவராஜிடம் மனு அளித்தனர். விருதுநகரில் ஜல்ஜீவன் திட்ட குடிநீர் இணைப்பிற்கு கட்டாய கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் அருகே உள்ள வாடியூர் ஊராட்சியில் ஜல்ஜீவன் திட்ட குடிநீர் இணைப்பிற்கு கட்டாயம் கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து பொதுமக்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீரை வழங்கிடக் கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் பாலமுருகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாடியூர் பொதுமக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா இன்று பள்ளியில் மாணவ மாணவிகளின் கற்றல் திறன் மற்றும் வகுப்பறை, கழிவறை, பள்ளி மாணவர்கள் அருந்தும் குடிநீர் உள்ளிட்டவற்றை ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டம் பெரியகுளம் கீழவடகரை பகுதியில் தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் கீழவடகரை பகுதியில் தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வைகை அணை தூர்வார வேண்டும், அரசு தோட்டக்கலை கல்லூரியை பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்த வேண்டும் என விவசாயிகள் சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்களிடம் கோரிக்கை வைத்தனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட நகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு ஸ்மார்ட் LED TV வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட நகராட்சி தொடக்கப்பள்ளியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிக்கு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்த நாளையொட்டி திமுக வடக்கு பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் ஸ்டாலின் ஏற்பாட்டில் ஸ்மார்ட் LED TV திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் வழங்கப்பட்டது. வேலூர் VIT பல்கலைக்கழகத்தின் ரிவேரா 2025 கலை விழா நாளை 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. வேலூர் VIT பல்கலைக்கழகத்தின் ரிவேரா 2025 கலை விழா நாளை 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இவ்விழாவில் வேந்தர் விஸ்வநாதன் விழாவிற்கான போஸ்டர்களை வெளியிட்டு பேசினார். மேலும் கூடைப்பந்து அணி வீராங்கனை அனிதா தொடங்கி வைக்க இசையமைப்பாளர் GV Prakash, Hindi நடிகர் சோனு சூட், நடிகர் ராஜ்மோகன், அருண் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கின்றனர். ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளராக முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் நியமிக்கப்பட்டார். ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளராக முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் பெருந்துறை வருகை தந்தபொழுது திமுக கட்சியினர் வரவேற்பளித்தனர். இதில் அமைச்சர் முத்துசாமி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ரகுராமன் பதவியேற்பு விழா வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பகுதியில் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு மாவட்ட புதிய தலைவர் ரகுராமன் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ரத்தினம், முன்னாள் செங்கல்பட்டு நகர தலைவர் கஜேந்திரன் மற்றும் சௌபாக்கியா டாக்டர் பிரவீன்குமார், PG மோகன், ராஜா உட்பட முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.